கோழிக் கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் மடி பிறகே. இந்த பாடலின் பொருள், சேவல் கொடியோனின் அடிபணியாமல் இவ்வுலகில் வாழக் கருதும் மதியிலிகளே கேளுங்கள். உங்களது வல்வினை துன்பமாகிய விதியின் வலிமையானது உங்களை அனுபவிக்க விடாது. உங்களது செல்வத்தையெல்லாம் ஆழமாக புதைத்து வைத்தாலும் அவை நம் உடலை விட்டு உயிர் நீங்கும் காலத்து நம் அடியை பின்தொடர்ந்து வருமோ? இந்த பாடலில் என்ன சொல்றார் சாமி அப்படின்னா, அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேருக்கு வந்து இந்த கர்ம வினைன்றது ரொம்ப திக்காக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நிறையா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, முருகனை கும்பிட மாட்டாங்க, மற்றபடி எல்லா சாமியும் கும்பிட்டுன்னு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய கர்ம வினையெல்லாம் கழியணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா முருகனை பிடிச்சா மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. முருகனை பிடிக்கலன்னா நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோதான் செல்வம் சேர்த்து அதை பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கர ப்ரொடெக்ஷனில் வச்சுருக்கோம், புதைச்சி பயங்கரமாக வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இறந்து போயிட்டா அது நம்ம கூடயே வருமா? வராது. அந்த மாதிரி அது எப்படி தேவையில்லாமல் இருக்கோ அந்த மாதிரி முருகனை பிடிக்காம இருந்தால் நமக்கும் அந்த மாதிரி ஆயிடும், தேவையில்லாமல் ஆயிடுவோம் அப்படின்றத சொல்கிறார் அருணகிரிநாதர் இங்க. மிக்க நன்றி.